சிவா வந்து வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காப்புல. கார்த்தி வந்து நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம், நல்லா பண்ணியிருக்காப்புல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நல்லா ஓடிடுனே படம். சூர்யா நடிச்சு சூர்யா நன்றி ரொம்ப.
படம் சூப்பர். எதிர்பார்த்ததோட 100 மடங்கு அதிகமாக இருக்குது படம். சும்மா பேச்சுக்கு சொல்லலை, படம் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்க.
சிறுத்தை சிவா இல்ல ப்ரோ, kanguva Siva.
மிரட்டிட்டேன், உண்மையாவே மிரட்டிட்டாப்ல. ஒருத்தா பிச்சு விட்டுட்டாங்க, பிச்சு விட்டுட்டாங்க. சீஜோருக்குலாம் பக்காவா இருக்குது. நான் ரசிகனால சொல்லலை, நீங்களே பார்த்துட்டு அந்த முடிவை எடுத்துக்கோங்க. சிவா படமே இல்லைங்க இது, சிவா படமே இல்லை. இது வந்து ஹாலிவுட்லயோட எடுத்த படம். சூர்யா அண்ணனை வச்சு எடுத்த படம். சூர்யா அண்ணனையும் கார்த்தி அண்ணனை வச்சு கார்த்தி அண்ணனை கடைசியில மிரட்டிட்டாங்க.
ரத்தம் தெறிக்குது மா சூர்யா, ரத்தம் தெறிக்குது மா சூர்யா.
மிரட்டிட்டாங்க ப்ரோ, மிரட்டிட்டாங்க ப்ரோ, செமையா இருக்கு. சூர்யா சூர்யா நன்றி. கார்த்தியன் கடைசி லாஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. படம் மிரட்டிட்டாங்க. கார்த்தியை கடைசி கொண்டு வந்தா படத்துல சரியான சீனே இருக்கலே. கூட அந்த அப்பா அம்மா சென்டிமெண்ட்லாம் வச்சாங்க, அதுவே வேற லெவலில் இருந்துச்சு படம். உண்மையிலே ஹாலிவுட்ல ஏஞ்ச சிவா மாமாவுக்கு நன்றி, படம் எடுத்த சிவா மாமாவுக்கு நன்றி. தலைவர் வணக்கம் தலைவா.
படம் இருக்கு.
நெருப்பு மாதிரி இருக்கு. அண்ணன் செமையாக கொடுத்துருக்காரு. அன்பான ஃபேன்ஸுக்கு அன்பான படைப்பு அண்ணன் கொடுத்துருக்காரு.
படம் வேற லெவலில், பாட்டுக்கு வெயிட்டிங்க. படம் வேற சூப்பரா இருக்கு.
தரம் தரம் தரம், படம் தரமா இருக்குண்ணே.
My God, seriously awesome. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோலில் சூர்யா சார் பார்க்குறது ரொம்ப ஹாப்பி. ஆஸ் அ ஃபேனாக எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்களை ரொம்ப பிடிக்கும். ரொமான்டிக் ஹீரோவாக பார்த்துட்டு இப்போ ஆக்ஷன் ஃபிலிம்ல ரொம்ப பார்க்குறது அண்ட் சூப்பர் ஆசம். எல்லா எமோஷன்ஸுமே இருக்க ஃபைட்ஸ் அண்ட் என்ன சொல்கிறது, அழுகை எனக்கே செம ஒரு சில சீன்ஸ்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் happy to see him and part 2க்காக ரொம்ப waiting. And Karthi Anna and Surya sir ரெண்டு பேரும் ஒரே ஸ்க்ரீன் பார்க்குறது ரொம்ப ஹாப்பி. Thank you. Movie வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடணுன்றது என்னோட விஷஸ். Thank you. ஆ ஆமாம் ஆமாம், ஓகே, thank you.
பாப்பான்னு சொன்னாங்களே, அது சும்மா சொல்லலை, சீரியஸாக வாயை பொளந்தா பார்ப்பீங்க நீங்களே. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு இதான்ற மாதிரி வியப்பாக தான் பார்ப்பீங்க. மியூசிக்கு ஓரளவு ஓகே, மற்ற அந்த பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு மட்டும் தான் ஓரளவு நல்லா இருக்கலாம இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஒர்த்து, மஸ்ட்டு வாட்ச்சு, பார்க்கலாம். தேட்டரோட எஃபெக்ட்.
அன்பான ஃபேன்ஸுக்கு அன்பான படைப்பு ப்ரோ, நல்லா பண்ணியிருக்காரு. என்னோட அண்ணன், என் அண்ணன் ஃபேன்ஸ்லாம் அண்ணனோட மிகப்பெரிய தம்பியாக நான் பேசுகிறேன். செமையாக இருக்கு படம், நெருப்பு மாதிரி இருக்குது, நல்லா விட்டுருக்காரு. இத்தனை வருஷம் 2 வருஷம் தவம் நல்லா எதிர்பார்த்ததுக்கு செமையாக நொறுக்கியிருக்காரு.
ஒருத்தான் செமையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திரும்ப என்ன ப்ரோ, எங்கேயுமே ஸ்லோ இல்லை, நல்லா நீட்டாக கொண்டு போயிருக்காங்க.
எங்கேயுமே ஸ்லோலாம் இல்லை,
கிளறாதீங்க, சூப்பராக பண்ணியிருக்காரு அண்ணன், செமையாக பண்ணியிருக்காரு. சூரா சூரா எங்கள் அண்ணா, வீரா வீரா எங்கள் அண்ணா, உயிரே அவரை நீ எழுகையில் உயருது தாய் மண்ணை மாதிரி ஒன்று ஒன்றும் அப்படியே நொறுக்கியிருக்காரு. அந்த பாடியை பார்க்கவுனே கெரியருக்கு நான் சொல்கிற மாதிரி படமாக இருக்குது. ஏன் 2 வருஷம் வரலனுக்கு, ஏனே வரலன்னு தட்டி கேட்கறதுக்கு, தம்பி நான் வந்துட்டேனே கற்றுக்கிறேன் தலைவரே அந்த மாதிரி சொன்ன மாதிரி அண்ணன் செமையாக செஞ்சுருக்காரு. ஏன் இப்போலேருந்து அண்ணன் ஃபேனில் அயன் வாரணம் ஆயிரம் அது மாதிரி என்னை மிரட்டி விட்டார். என் அஞ்சலை மச்சான் அவர். அது மாதிரி எனக்கு எப்போவுமே அண்ணன் வருதோ இல்லையோ அண்ணன் பக்கம் நாங்கள் எப்போயும் நிற்போம். கரம் கொடுப்போம், மரம் செய்வோம், எல்லாம் இயன்றதை செய்வோம், இல்லாத இருக்கு கற்றுக்கிறேன். ஐயோயோனே எதிர்பார்க்கலனே, மெய்ய அழகா என்னே வேற லெவல் பண்ணிட்டாரு அம்மா. செகண்டு கண்டிப்பாக வரும் அண்ணன், நான் வாரேன் அண்ணன் என் தம்பி டடக் செய்கிறோண்ணா. ஏன்னா ரொமான்டிக் வில்லனாகவும் இருக்குது, கொஞ்சம் கமர்ஷியலாகவும் கொஞ்சம் ஏன் இதில் ரெண்டு பாப்பா மாதிரி வாழ்ந்திருக்காரு. 1001 மாதிரி செமையாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. வெயிட்டிங் ப்ரோ.
சிட்டி சூர்யா எப்படி இருந்துச்சு?
செட்டிஸ் இல்லை, நல்லா தான், நல்லா அவங்கவுங்க ரோலை அவங்கவுங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. யோகி பட் ஷார்ட் கேரக்டர் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க ரோலை அவங்க பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. படம் பேசும் பொருளாக தான் இருக்கும். நல்லா இருக்குது, அண்ணன் நல்லா பண்ணியிருக்காரு. Thank you bro. திரும்ப அண்ணன் ரெண்டாவது ஷோ போயிட்டாரேன். Thank you.
படம் செம்மையாக இருக்கு ப்ரோ. அந்த காலத்து கதையை அப்படியே எடுத்திருக்காங்க. படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். வெற்றி அடைய எங்களோட வாழ்த்துக்கள். நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருக்குது. எங்களுக்கு 2.5 வருஷம் கழித்து இது கிடச்சது ஒருத்தான படம். 2.5 வருஷம் கழித்து எங்களுக்கு கிடச்ச பெரிய வரப்பிரசாதம் இது. கண்டிப்பாக
நல்லா இருந்துச்சு
ப்ரோ. வேறு லெவல் அண்ணன் எப்பவுமே
வேறு லெவல், வேறு லெவல்.
புலந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
தரமா இருக்கியா?
நல்லா இருந்துச்சுண்ணே. கூஸ் பம்பா நல்லா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சு. தலைவா கிளப்பிட்டான் படம், அவ்வளோதான்.
படத்தை போய் பாருங்க. அப்புறம்
சூப்பராக இருந்துச்சு.
தலைவா கண்டிப்பா 2000 கோடி எடுத்துருவாரு அண்ணன்.
படம் வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. சிவா சாரால் எப்படி இந்த படத்தை எடுத்தாருன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கோம். நல்லா இருக்கு.